டிப் டாப்பாக கோட் சூட்லாம் போட்டு வந்து ஒரு ஹோட்டலில் தங்குவார். அங்கே வந்து ஒரு விபச்சாரியோட தொடர்பு ஏற்பட்டு இவர் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிடுவார். இவர்கிட்ட வேற ஒன்றுமே இருக்காது, கையில் காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, போட்டிருக்க அந்த ஒரு ட்ரெஸ்ஸை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. அதோட தெருவில் விடப்படுவார். கையில் காசு இல்லை, எந்த தொழிலும் இல்லை, யாரையும் தெரியாது மெட்ராஸில். அப்படியே அவர் சாலையில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது கல்யாணியை தேடி கண்டுபிடிச்சிடுவார். கண்டுபிடிச்சா இவருக்கு வந்து தன்னை போய் அடையாளப்படுத்திக்கொள்ள பயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்மளே அவளை காப்பாற்றலான்னு வந்தால் நம்மளே இப்போ ரொம்ப பிச்சைக்கார வேஷத்துக்கு வந்துட்டோம், நம்ம அண்ணன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லி அவள் வருத்தப்படுவா. அதனால நம்ம வந்து ஒரு பைத்தியக்காரன் மாதிரி நடிப்போம். நடிச்சுக்கிட்டு பைத்தியம் பிடிச்ச ஒரு நபர் போல அவளை சுற்றி வேற யாரும் வந்து ஆண்கள் வந்து தொந்தரவு கொடுக்காம பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்மளால அவ்வளோதான் செய்ய முடியும், இருக்கிற வரை அதையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பைத்தியமாக நடித்து கொண்டு அங்கே தங்கையை சுற்றி சுற்றி வந்து பாதுகாப்பார். ஒரு பெரிய பணக்காரன் ஒருத்தன் வருவான். அவன் எப்போ பார்த்தாலும் இவரை